2020ஆம் ஆண்டின் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான சிறந்த குத்துச்சண்டை வீரர்களை தெரிவு செய்யும் நோக்கில் MAS holdings நிறுவனத்துடன் இணைந்து newsfirst மற்றும் MTV MBC ஊடக வலையமைப்பு இந்த விளையாட்டு நிகழ்ச்சியினை நடத்துகின்றது. இந்த விளையாட்டு நிகழ்ச்சியின் அங்குரார்ப்பண விழா கொழும்பில் உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் தலைமை அலுவலகத்தில் கடந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி நடைபெற்றது. ஆரம்ப நிகழ்வின் பின்னர் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட தெரிவு கோதாக்களில் காலிறுதி சுற்றுக்காக 4 வகையான எடை பிரிவுகளின் கீழ் 32 போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். இந்த நிலையில் அரையிறுதி கோதாவுக்கான வீரர்களை தெரிவு செய்யும் காலிறுதி சுற்றின் முதலாம் கட்டம் கடந்த புதன்கிழமை காலி கோட்டையில் நடைபெற்றது. இதனையடுத்து அரையிறுதி கோதாவுக்கான வீரர்களை தெரிவு செய்யும் இரண்டாம் கட்டம் காலி சமநல மைதானத்தில் இன்று பிற்பகல் ஆரம்பமானது. அனைத்து கோதாக்களும் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள குத்துச்சண்டை அரங்கில் நடைபெறுகின்றமை விசேட அம்சமாகும். Sirasa சூப்பர் ஸ்டார் நிகழ்ச்சியின் இறுதி 12 போட்டியாளர்கள் பங்கு பெற்றும் இசை நிகழ்ச்சி ஒன்றும் காலி சமநல மைதானத்தில் தற்போது நடைபெறுகின்றது.